அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ் கற்கல ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள்ல நாவரிசை சொற்களை பத்தி பார்க்கலாம். நா என்ற தனி எழுத்து அயலார், சுவாலை, சொல், திறப்பு, நாக்கு, நான், பொலிவு, மையம், வார்த்தை ஆகிய சொற்களை குறிக்கும். நீ என்ற தனி எழுத்து அதிகம், அருகில், இன்பம், இனிமை, உறுதி, நிச்சயம், விருப்பம் ஆகிய சொற்களை உணர்த்தும். நீ என்ற தனி எழுத்து தள்ளு, தீங்கு, துளுத்தல், நீக்குதல், நிந்தை, முன்னிலை ஒருமை பெயர், விடுதல் ஆகிய சொற்களை குறிக்கும். நு என்ற தனி எழுத்து ஆயுதம், தியானம், தோணி, நிந்தை, நேரம், புகழ் ஆகிய சொற்களை குறிக்கும். நூ என்ற தனி எழுத்து அணி, ஆபரணம், எல், யானை ஆகிய சொற்களை குறிக்கும். நே என்ற தனி எழுத்து அருள், அன்பு, இரக்கம், ஈரம், நேயம் ஆகிய சொற்களை குறிக்கும். நை என்ற தனி எழுத்து இகழ்ச்சி, இரங்கு, தளர்தல், நைதல், நோய், வாடு, வருந்து ஆகிய பொருள்களை குறிக்கும். நோ என்ற தனி எழுத்து இல்லை, துக்கம், துன்பம், நொண்டி, நோய், பலமின்மை, வலி, வருத்தம் ஆகிய சொற்களை குறிக்கும். நோ என்ற தனி எழுத்து இன்னல், சிதைவு, துக்கம், துன்பம், நோய், நோவு, பலவீனம், வருத்தம், வலி ஆகியவற்றை குறிக்கும். நவ் என்ற தனி எழுத்து மரக்கலத்தை குறிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you guys.